அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். வருகின்ற 12/9/2025 அன்று வள்ளியூர் மாநகரில் ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வாங்கப்பட்டு ஆர்ப்பாட்டத்தினுடைய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டமானது நான்குநேரி பேருந்து நிலையத்தை சீர் செய்து அங்குள்ள கடைகளை திறக்க வலியுறுத்தியும், இரண்டாவது கோரிக்கையாக நான்குநேரி நான்கு வழிச்சாலையில் செல்கின்ற அனைத்து பேருந்துகளையும் நான்குநேரி ஊருக்குள் வந்து செல்ல வலியுறுத்தியும், மூன்றாவது கோரிக்கையாக நான்குநேரி சட்டமன்றத்தில் சட்டமன்றத்துக்கு உட்பட்டவர்களை வேட்பாளர்களாக அறிவிக்க வலியுறுத்தியும், ஐந்தாவது கோரிக்கையாக நான்குநேரி பகுதியில் தொடர்ந்து பொய் வழக்குகளை பதிவு செய்து வருகின்ற காவல்துறைக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலும், பொய் வழக்கு என்று சொன்னால் இளைஞர்கள் மீது கடுமையான பொய் வழக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். கேட்டால் மேலிடத்து உத்தரவு என்று சொல்கின்றார்கள். சமீப காலமாக ஒரு 2 மாத காலமாக காவல்துறைக்கும் ஆறுபங்கு நாட்டார் இளைஞர்கள் மீது நிறைய வழக்குகளை பதிவு செய்திருக்கின்றனர். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு நேதாஜி சுபாஷ் நிறுவன தலைவர் அண்ணன் மகாராஜன் அவர்கள் தலைமையில் 2 மாதங்களாக போராடி கொண்டே இருக்கின்றோம். இதை அரசு கவனத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் நாம் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இளைஞர்கள் தவறு பண்ணுகின்ற பொழுது இந்த சங்கமோ ஆறுபங்கு நாட்டார் சங்கமோ யாரும் தலையிடுவதில்லை. தவறு பண்ணுறவர்கள் நீங்கள் வழக்குகளை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் இளைஞர்களை திட்டமிட்டு பிடித்து கொண்டு வைத்து கொண்டு அவர்கள் செய்யாத குற்றத்திற்காகவும் அவர்கள் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்வதை தடுக்க வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே போன மாதம் 25ஆம் தேதி நாம் அனுமதி கேட்டிருந்தோம், கிடைக்கவில்லை. கடைசி நேரத்தில் கிடைக்காத காரணத்தினால் ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பின்பு அண்ணன் மகாராஜன் அவர்களோடு மாவட்ட காவல்துறை பேச்சுவார்த்தையின் மூலமாக 2ஆம் தேதி நடத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். 2ஆம் தேதி நம்முடைய பகுதியில் சில கோவில் கொடை விழாக்கள் இருந்ததால் நடத்த முடியவில்லை. 7ஆம் தேதி நாம் அனுமதி கேட்டு நான்குநேரி காவல் நிலையத்திலையும் வள்ளியூர் காவல் நிலையத்திலும் அனுமதி கேட்டிருந்தோம். இன்றைக்கு 5ஆம் தேதியில் இருந்து காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள்.
அனுமதி கிடைக்கவில்லை என்று இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் நான்கை காவல் நிலையத்தில் முற்றுகையிடுவோம் என்று அண்ணன் மகராஜன் ஆலோசனையில் மக்களை தயார் செய்து கொண்டிருந்தோம். இந்த நிலையில் இன்று 6ஆம் தேதி காலையில் இருந்து அண்ணனோடு பேச்சுவார்த்தை நடத்தி வள்ளியூர் கலையரங்கம் முன்பு வருகின்ற 12ஆம் தேதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் 5-6 நாட்கள் இருக்கின்றன. ஆனால் ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எண்ணி பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் இந்த பகுதியினுடைய பிரச்சனையாக மட்டும் இல்லாமல் சமீப காலமாக புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய மகன் சாம் கிருஷ்ணசாமி இந்த கவின் வழக்குக்கு பின்பாக இந்த சமுதாயத்தை, மறவர் சமுதாயத்தை மிகவும் இழிவாக பேசி வருகின்றார்கள். அவருக்கு இதில் சரியான ஒரு பதிலை நாம் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். இந்த பதிலை 12ஆம் தேதி இந்த சமுதாயத்தினுடைய அனைத்து அமைப்பு தலைவர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். தாங்களுடைய கருத்துக்களை ஒற்றுமையாக இதில் பதிவு செய்ய வேண்டும். இந்த பகுதி வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக இந்த கோரிக்கைகளாம் நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த அரசு நமக்கு சரியான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த பணிகளை செய்யாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக அந்த சங்கத்தை கூட்டி, நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி சில முடிவுகளை எடுக்க இருக்கின்றோம். இதற்கு இந்த முக்குலத்து தலைவர்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தாங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.